நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
இப்போ என்ன வேணும்? சைக்கிள் வேணுமா வேணாமா? தளபதி ஆட்சியில் சைக்கிள் தான் தர முடியும். சின்னவர் வரணும். என்ன வேணாம்? ஸ்கூட்டியா? பார்த்தீங்களா, நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் நடந்து போய் படித்தோம். அப்புறம் நாங்களாக பார்த்து உங்களுக்கு சைக்கிள் கொடுத்தோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஸ்கூட்டி ஏற்கிறீங்க.
நான் முதலே சொன்ன பாருங்க, எல்லாம் நடந்து போய் படித்த காலம் போய் இன்னைக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனால் என்ன ஆகும்? சைக்கிள் வேணாம் எங்களுக்கு, ஸ்கூட்டர் வேணும்னு கேட்பீங்கல்ல. அதுதாம்மா காலத்தின் வளர்ச்சி. வருமா வருமா? இன்று உதயநிதி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஸ்கூட்டரையும் கொடுக்கிற ஒரு காலம் வரும். ஏன்னா அவர் தான் இளைஞர்களை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்படுத்தி கொண்டிருப்பவர். அந்த அடிப்படையில் தான் எனக்கு பெண் பிள்ளைகளே கிடையாது, பேத்திங்க இருக்கு. எனக்கு ரெண்டே ரெண்டு பையங்க, ரெண்டு பேரும் டாக்டர். நான் படிக்கும்போது எனக்கு டாக்டர் கிடைக்காதான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், கிடைக்கல. கடைசியில் என் பிள்ளைங்களையாவது டாக்டர் ஆகிட்டேன். பெரிய புள்ள எம்பியா இருந்து இப்போ அரசியலில் இருக்காரு. சின்ன புள்ள தமிழகத்தினுடைய கிரிக்கெட் அசோசியேஷனுடைய பிரசிடென்டா இருக்கார், Ashok Sigamani, Tamil Nadu cricket association president. ஏன்னா நானும் படிக்கிற காலத்திலேருந்து விளையாட்டுல ஆர்வம், பேச்சு போட்டியில் ஆர்வம், அரசியல் ஆர்வம் எல்லாம் இருந்தது. அதனால என் பிள்ளைங்களையும் அந்த மாதிரி வளர்க்க முடிஞ்சது. அதனால ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் என்னை மீறிட்டாங்க ஒரு விஷயத்துல. என்னடான்னா திருமணம், காதல் திருமணம், ரெண்டு பேருமே இன்டர் காஸ்ட். அது காலத்தின் கட்டாயம், அது ஒன்றும் தப்பு இல்லை. பெரியாரெல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுத்தது தான் நமக்கு. அதே மாதிரி தான் அவருக்கு பிறந்த ரெண்டு பெண்கள், ரெண்டு பேத்திங்க, ஒன்னு லண்டன்ல படிக்குது, ஒன்னு சிங்கப்பூர்ல படிக்குது, பெண்கள். அந்த மாதிரி நீங்கெல்லாம் இங்க மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கிற ஆற்றலையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் தமிழக முதல்வர் நான் முதல்வன் திட்டம் என்ற ஒன்றை அறிவித்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் இங்கே வந்து பயிற்சி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். உங்க ஸ்கூல்ல நான் முதல்வன் திட்டம் நடக்குதா? எதனா இருக்கா? அதான் அந்த நான் முதல்வன் திட்டத்தை படிக்கும் போதே நம்மெல்லாம் படிக்கிறதே எதுக்கு படிக்கிறோம்? வேலைக்கு போகணும் தான் படிக்கிறோம். படிக்கும் பொழுதே உங்களுக்கு அதற்கான பயிற்சியை கொடுக்கிற திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். ஆகவே இன்றைய தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரே, அவர் அறிவித்த திட்டங்கள் நான் முதல்வனாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் எல்லாமே கல்வியை வளர்ப்பதற்காக, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான்.
யாரா நீ? என்ன டிவிஎஸ் கம்பெனிக்காரனா?
கடைசி வரைக்கும் எங்களை எதிர்பார்த்து தான் நீங்க இருக்கணும்.
யாருடி சொல்லிட்டு என்ன
காரணம் மாடல் ஆட்சி.
குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மாடல் ஆட்சி நான் யாருன்னு தெரியுமில்ல?
யாரா நீ? யாரா? அதான் கேட்டேன், யாரா நீ?
நான் வந்து கவரிங் மயிர்.
கவரிங் மயிரா?
ஆமாம்,
அடடே, அவரா நீ? சரி சரி, ஆமாம், கவரிங் மயிர் நீ.
பேரே வித்தியாசமா இருக்கும் பத்தியில எனக்கு. கவரிங் மயிர்.
ஆடே, சரி சரி.
ஆமாம்
அந்த பேராசிரியராக படித்து எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தியே 5000 ரூபாய்க்கு.
ஆமாம், நான் தான். ஆமாம், அந்த காலத்தில் நான் வந்துட்டு ஆமாம் 15,000 ரூபாங்கிறது வெளியில சொல்றது.
5000 இல்லை,
அந்த காலத்தில் 15,000 ரூபா ஆறு கொடுத்தா
யார் கொடுத்த? என்ன கேட்குற? பேராசிரியராக போனது நீ தானே. எந்த காலத்தில் என்னமோ 1800 பேசுனா பேசிட்டு இருக்கிற.
இல்லை. நான் வந்து கல்லூரி காலகட்டத்திலிருந்து எனக்கு ஆமாம் ஆமாம் எனக்கு வந்துட்டு ஸ்போர்ட்ஸில் ஆர்வம்.
நீ எல்லாம் கல்லூரி போயிருக்கிற வேற.
ஆமாம்,
உனக்காடா என்ன ஸ்போர்ட்ஸ்லடா? பல்லாங்குழி விளையாடுறதா? டேய், பல்லாங்குழியெல்லாம் ஸ்போர்ட்ஸ் கிடையாதா பரதேசி.
இல்லை கிட்டி புள்ள, ஆமாம், நெம்புகோல், அப்புறம் குதிரை ஏறுறது.
அதான் கில்லி தாண்டு. ம்,
குதிரை ஏறுறதுன்னா எந்த குதிரை ஏறுறது?
ஏறுவிட நீ, ஏறுவே. ஏ சொல்லு சொல்லு.
ஆமாம், அதுல எல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆர்வம்.
குதிரை ஏறி. ஆ சரி. ஆ,
அப்புறம் நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டேனுங்க.
அதுவும் வேறையா? ஓ, ஸ்போர்ட்ஸ் இல்லாமல் மக்கள் சேவை.
ஆமாம்,
ஆ ஆ, மக்கள் சேவையாவது ஏதாவது
டாக்டருக்கு படிக்கணும். மக்கள் சேவைன்னா நான் என்னத்துக்கு கழகாட்சிக்கு வரேன்?
அதானே நீ ஈர்க்கப்பட்டல வந்திருக்கிற. உன்னோட வாலிபத்தில் அதுவும் இல்லாமல் உனக்கு அரசியலும் பிடிச்சிருக்கிற மாதிரி சொல்லிக்கிற.
ஆமாம் ஆமாம், முதல்ல வந்து எனக்கு படிப்பு பிடிச்சிச்சு.
தீராத தாகமாம உனக்கு.
நான் வந்து டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ,
அப்புறம் எனக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
விளையாட்டு வீரர்.
ஆமாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பொலிட்டிக்கில் ஒரே ஆர்வம். பொலிட்டிக்ஸில் எதுலடா சம்பாதிக்கணும்னு பார்த்தேன்.
இந்த நாய் வாய் வைக்காத இடமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குது இந்த கவரிங் மயிறு.
ஆனால் என்னால் முடியல.
ஏன்?
ஏன்னா வந்து எனக்கு சீட்டு கிடைக்கல, டாக்டர் சீட்டு கிடைக்கல.
ஆடாடே, மருத்துவருக்கு நீட் எழுதா முட்டு நீ.
இல்லை, அப்போ நீட்டே கிடையாது. நீட் இருந்தால் நாளில் எப்படி?
அதுதான் எங்க நீல பேராசிரியர், அதுக்கே கேவலம்டா டேய். துணை பேராசிரியர் நீ.
ஆமாம், அப்புறம் ஆமாம் அண்ணாச்சி 1500 கோடிக்கு மேலே சொத்து கிடக்கு.
5000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்த மயிறு. ம், கிடக்கட்டு கிடக்கட்டு. எங்க இந்த பேருந்து நிலையத்துக்கு அந்த பக்கம்
உழைச்சி சம்பாரிச்சு 15,000 சம்பளத்தில்
எப்படி உழைச்சிருக்கிறான்னு பாருங்க. 5000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்த கவரிங் மயிறு இப்போ சொத்து மதிப்பு எவ்வளவு? எத்தனை
அண்ணாச்சி 1500 குரோருக்கு மேலே இருக்கும் அண்ணாச்சி.
குரோர்ஸுக்கு மேலே தெரில இவனுக்கு, தெரில சொல்ல.
உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். 40 கோடி ரூபாய் எடுத்து கொண்டு போய் என்ன ஒன்று, 25 கோடி ரூபாய் எடுத்து கொண்டு போய் என்ன ஒன்று, ஆமாம் தாய்லாந்தில் கொண்டு போய்,
ஆமாம் ஆமாம், தாய்லாந்துலேயே எங்கேயோ, தாய்லாந்து இந்தோனேஷியாவா? இந்தோனேசியா
இந்தோனேசியாவில் கொண்டு போய் முதலீடு பண்ணேன் அண்ணாச்சி.
போட்டானுங்க. 25 கோடி கோடி போட்டானுங்க.
2 வருஷம் அண்ணாச்சி, 2 வருஷம் 1000 கோடி ரூபாய் மாறி போச்சு.
கொய்யால எத்தனைன்னு கேளுங்க, எத்தனை பாரா. இவனுக்கே என்னன்னு தெரியலங்கிறங்க. புதையலுக்குள்ள கூட கால் விட்டுருக்கிறான்னு பாருங்களேன்.
தொழில் பண்ண தெரியும் அண்ணாச்சி, உழைச்சான்.
உழைச்சிருக்கிற அந்த அளவுக்கு.
25 கோடி ரூபாய் போட்டு 1000 கோடி ரூபாய் ரிட்டர்ன்ஸ்னா எப்படி
அடே இரவு 24 மணி நேரம் பத்தி இருக்காது தங்க உனக்கு.
எனக்கு?
கடன் வாங்கி ஒரு 56 மணி நேரம் கடன் வாங்கி வேலை செஞ்சுருக்கிற நீ.
ஆமா, இப்போ நான் அந்த குழந்தைகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஆமா நான் வந்து டாக்டர் படிக்கணும் ஆசைப்பட்டேனா, என் கிரகம் எனக்கு 2 பயலா, எனக்கு 2 பயலு பயலாம் போட்டேன், பொம்பளை பிள்ளையே இல்லை,
ஆடே இந்த குழந்தைகளுக்காடா. முடிச்சிரு. படிக்கல இங்க இருக்கா? ஏன்டா பாத்தியா? இல்லை சரி வருத்தம். ம், இப்போ நீ என்ன சொல்லிட்டு இருந்த இந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லிட்டு இருந்த?
2 பேர்த்தையும் டாக்டர் ஆகிட்டேன். மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ.
அதை நீ என்ன சொல்லிட்டு இருந்த? நாங்கெல்லாம் அந்த காலத்தில் நடந்து போய் படித்தோம், உங்களுக்கெல்லாம் நாங்கள் சைக்கிள் கொடுத்துருக்குறோம், அதுக்கப்புறம் என்ன கேட்பீங்க நான் அவங்களுன்னு கேட்குறேன்.
ஆமா, என்ன வேணும்?
சைக்கிள் அவங்க கேட்டாங்களா?
ஸ்கூட்டி ஸ்கூட்டி சத்தம் வருதே, கட்சிக்கார பிள்ளை உட்கார வச்சிருக்கோம்.
வருது. டிவிஎஸ் கம்பெனிக்காரங்கிட்ட கமிஷன் வாங்கிக்குது இந்த கவரிங் மயிறு.
என்ன
அதுக்கு யார் வரணும்? அதுக்கு யார் வரணும்?
சின்ன தளபதி வரணும், அவர் ஆட்சியில உங்களுக்கு ஸ்கூட்டி வந்துடும்.
எப்படி எங்க வந்து விதைக்கிறான் பாருங்க இவனோட அரசியல, வாரிசு அரசியல படிக்கிற குழந்தைகள் விதைச்சிட்டு இருக்கிறான்.
ஆனா தளபதி 100 ஆண்டு 100 ஆண்டு 100 கோடி ஆண்டு வாழணும்.
எதுக்கு? யாரு அவரு?
ஆனா தளபதி ஆட்சி வந்துடும், சின்ன தளபதி ஆட்சி வந்துடும்.
எப்படி பாரு? அடே டேய், அவுரங்கசீப்புக்காக தானே கேள்விப்பட்டிருக்கிற. ம் சரி அடிச்சுடு.
அண்ணாச்சி நான் கருணாநிதி மயம் கிடையாது காத்து கிடக்கிறதுக்கு,
ம் அதை பிடித்த அதை பிடித்த அதை பிடித்த புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சு.
புரிஞ்சுல்ல? 68 வயசு வரைக்கும் இளைஞரணி செயலாளருக்கு நான் என்ன மூணா கூணாவா?
ஆ ஏ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா?
விளக்க ஒரு என்ன சொல்லட்டா சொல்லிடுவேன் நான்.
சொல்லு சொல்லு.
இப்போ சொல்ல என்னோட சுயசரிதைக்கு வரேன், பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும்.
வா வா. ஆமாம் ஆமாம். ஆ உனக்கு வேறு ரெண்டு பையனா போய்.
2 பயல, 2 பேரும் டாக்டர், பெரியவர்.
சரி எப்படிரா நீ டாக்டர் படிக்க முடியலைங்கிறதுக்காக ரெண்டு பையனுமே டாக்டர் ஆக்கி போட்டா பாருங்களா.
ஆமா, நாம மெடிக்கல் காலேஜ் கிடக்கு.
இந்த முதல்ல எல்லாம் நம்ம பொன்மாணிக்க வேலையா ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ஆமா பார்த்தேன்,
ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதில் என்னங்கிறாரு, ஓ நானும் எல்லாத்தையும் போய் பிடிச்சிருக்கிறேனுங்க, யாரை கள்ளச்சாராயம் பிடிச்சவங்களும் பிடிச்சி ரிவிட் அடித்து தூக்கிக்கிறேன், ஆனால் இப்போ இது பண்ண முடியல, ஏன்னு கேளுங்க, ஏன்னு கேளுங்க.
கேளுங்க.
நடத்துறது அரசாங்கமுங்க, யாரை பிடிச்சி உள்ளே போடுறது?
ஆ
நான் சிஎம் போய் பிடிச்சி உள்ளே போட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டார்.
ஆ
அது மாதிரி நீ டாக்டருக்கு படிக்க முடியல, ஆனால் மருத்துவ கல்லூரி கட்டிட்டு வர, என்ன ஒரு உழைப்பு உனக்கு.
ஆனாலும் அதுக்காக என் பிள்ளைய டாக்டர் படிக்கல, படிச்சா
ம் படித்தாங்க
எங்க பாருங்க, படிச்சதோட விளைவு இன்னைக்கு.
விளைவு அவரேண்டா. அப்புறம் உங்க பெரிய மகன் ஏதோ
அதை எங்களுக்கு பெரிய ஒரு எம்டி, மாஸ்டர் ஆஃப் சர்ஜன் அரசியலுக்கு வந்துட்டாரு.
ஏன்டா அந்த சேவை பத்துலின்ட்டு இந்த சேவை.
ஆமா, மக்கள் சேவை, மக்கள் சேவைக்கு வந்துட்டார்.
அடே சின்னவர் என்னமோ சின்னவர் மருத்துவராமா, மிகப்பெரிய டாக்டர் மருத்துவர்.
ஆனா சின்னவர் தமிழ்நாடு, ஆமா டாக்டர், டாக்டர் அவர் தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப்போட தலைவர் ஆயிட்டார்.
பிரசிடென்ட்டா?
தலைவர், பிரசிடென்ட்.
அதான் ஏன்டா
மக்கள் சேவை தான் முக்கியம்.
ஏடா
எனக்கு ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் இல்லை, நான் சொன்னேன்ல.
இவன் பேர் அடிக்கடி வாயில வருங்க, நீங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்டா மயிறு
நாங்க இல்லை, நீங்க வந்து என்னை வந்து முழு பேர் சொல்லிக்கூடாது. கவரிங் மையம்
கவரிங் மயிறு. உன்னோட சின்ன பையன் யாரு, என்ன படிச்சிருக்கிறாரு?
டாக்டர், டாக்டர்.
டாக்டர். அவருக்குமே கிரிக்கெட்ல பிரசிடண்டாக இருக்கு என்னடா சம்மந்தம்?
இப்போ இந்த அனிதாவெல்லாம் செத்துச்சு இல்லை, இந்த அனிதா செத்துச்சு இல்லை,
இப்போ நீ வந்து என்ன? ஆமாம், நம்ம தங்கச்சி, எங்கள் தங்கச்சி சேர்த்துச்சு.
செத்துச்சு இல்லை,
நீ வந்து அதை வச்சு நாடகமாடி எல்லாம் பண்ண.
ஏன் செத்துச்சு?
ஏ நீ ஏன்டா கொண்டீங்க?
இல்லை,
ஏன்டா நீட்டு கையெழுத்து போட்ட நாதார் யாரு?
அது வேற பக்கம் இருக்கட்டும். நீட்டே வரலன்னா கூட பரவாயில்ல.
கொண்டிருப்பியா?
இல்லை, இப்போ நாங்கள் டாக்டருக்கு படிச்சுட்டு நாங்கள் கிரிக்கெட் கிளப்புக்கு போகிறோம்ல, அப்போ அந்த சீட்டு படித்த சீட்டு என்னாச்சு?
ஆமாம். என்னாச்சு, வீணா போச்சு?
அப்படித்தான் வேணையாக போச்சு.
ஆடாடே, எதை கொண்டு வந்து எங்கே முட்டை வைக்கிறான்னு பாருங்களேன். இந்த கவரிங் மயிருக்கான எகத்தால பதியுங்கோ. சொல்லு சொல்லு.
இப்போ வந்துட்டு நான் ஆமா
இப்போ உன்னால் இல்லை உன்னால் வந்து விளையாட்டுத்துறையிலையும் முன்னால் வர முடியல.
வர முடியல,
அதனால் நீ என்ன பண்ண, உன் பையனை கிரிக்கெட் தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியத்தோட பிரசிடென்ட் ஆக்கிட்டானுங்க.
பிரசிடண்ட் ஆகி. ஆமா
எப்படிங்க இவனால் டாக்டர் படிக்க முடியலைங்க, மருத்துவக் கல்லூரி கட்டி விட்டானுங்க. இவன் பையன் ரெண்டு பேர்த்தையும் டாக்டர் ஆக்கி.
அண்ணாச்சி, நான் 15,000 ரூபா சம்பளம் தான் எனக்கு.
ஆமாம், 15,000 சம்பளத்தில் ஆரம்பித்த வாழ்க்கை மக்கள் சேவையில் வந்த கேட்டி.
ஆனா இப்போ வந்து இந்த மக்கள் சேவைக்காக இப்போ எனக்கு வர்றது எவ்வளவு தெரியுமா?
ம்,
வெறும் 1,05,000 ரூபா தான் மாச சம்பளம்
ஆமாம் ஆமாம், அது நாங்கள் போடுற கூலி, உனக்கு கொடுக்குற கூலி.
கூலி. அதுல பெட்ரோலு,
அதெல்லாம் நான் கொடுத்துட்றோமா சார். பரதேசி
என்னுடைய சொந்த தேவைக்கு வச்சிருக்க வாகனம் இருக்குல்ல.
நீயா வச்சு அது வச்சிருக்கிற?
ஆமா ஆமா,
ஏண்டா ஃபெராரி நிற்கிது, ஜாகுவார் நிற்கிது, லேண்ட் ரோவர் நிற்கிது. ஏண்டா டேய், அதெல்லாம் உன் சொந்த.
அது ஆமா, அதுல நான் மிச்சம் முடிச்சு கட்டினது தான் அது மெடிக்கல் காலேஜ்.
எது பார்த்தியா? இவன் போடுற லேண்ட் ரோவர் காரில் போடுற டீசலில் மிச்சம் பிடிச்சி கட்டினதை இவன் கட்டிக்கிற மருத்துவ கல்லூரியாமா.
மருத்துவக் கல்லூரி மட்டும் இல்லை,
அது இல்லைன்னு தெரியும். மருத்துவ கல்லூரி வந்து எதுக்குன்னா உன் பையனுக்கு படிக்கிறதுக்கு.
ஆரம்ப நிலை கல்வி முதல்
ஆராய்ச்சி கல்வி வரை நாங்கள் எப்படி சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சியில் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம் அப்படின்னு.
இங்க ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை நம்மளிடம் கட்டணத்தோடு பிக்சட் பிரைஸ், Fixed price.
இங்கே பொழந்தே ஓடுவானுங்க. Fixed price.
தெரிஞ்சவன் பழகினவனா இருந்தாலும் டொனேஷன் கட்டாயம்.
ஐயா, கல்வி வேற, பழக்க வழக்கம் வேற இல்லை.
பழக்க வழக்கம் வேற, தள்ளி நின்று பேசிட்டு இருக்கேன் நான்.
நீ யாரு? ம்,
அப்புறம் என் பேத்திய அது
ஆமாம், அது கேட்க மறந்துட்டேன். உன் பையன் ரெண்டு கல்யாணமெல்லாம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்குது. உனக்கு ரெண்டு பையனாக போச்சு, உன் பையனுக்கு ரெண்டு பொண்ணாக போச்சுறாங்கப்பா.
பிள்ளைங்க ரெண்டு பொண்ணா போச்சு.
ஏடா
நான் வந்து பார்த்தேன், நான் மாடல் கல்வி இருக்குல்ல
உன் பையனுக்கு ஏதோ ஆசை இருந்துச்சா இந்த கலெக்டர் ஆகணும் அல்லது மிஞ்சிட்டாங்க.
இருக்கு, அது அவரை தான் கேட்கணும். அவங்க என்னை மிஞ்சிட்டாங்க.
என்ன பண்ணாங்க அப்படி?
Love marriage.
உன்னை மிஞ்சிட்டாங்கங்கிற அப்புறம் லவ் மேரேஜுங்கிற.
நான் வந்து வீட்டில் பார்த்தவளை கல்யாணம் பண்ணேன். ஆனால் என் பிள்ளை அப்படி இல்லை.
என்ன உன்னை மிஞ்சுறதுன்னு என்னடா?
ஏன்னா நான் பெரியாரின் வழி வந்தவன்ல, கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தவிர்க்க முடியாது இந்த காலகட்டத்தில், விட்டுட்டேன்.
ஏன்னா உன்னை மதிக்கலேன்னு சொல்லு. இந்த நாய் கவரிங் மயிர் இன்னொரு எகத்தாலும் பேசிட்டு மிஞ்சிட்டாங்க கெஞ்சிட்டாங்கன்ட்டு.
இப்போ அதை விடுங்க.
கலப்பு திருமணம் பண்ணது ஏன் மிஞ்சிட்டாங்க நான் சொன்னேன். நீ தான் பெரியார் வழி வந்தானே, நீ ஏன் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கோம்.
ஆமா,
டேய் இதுதான்டா சமத்துவம், இதுதான்டா சமூக நீதி.
இல்லை நான் தான் பண்ணி வச்சேன். என்னை கைமீறி போயிட்டாங்க, அப்புறம் பண்ணி வச்சேன்.
சரி சொல்லு விடு.
அப்புறம் வந்து பேத்தியன் ஒருத்தி வந்து லண்டனில் படிக்கிறான்.
உன் பேத்திங்க என்றா ஏன்டா நீ தான் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி இங்கே நெட்டிக்கிறீல்ல?
ஒருத்தி லண்டன். தரமானது வேணும்ல.
அப்போ உங்கள்கிட்ட தரம் இல்லை.
திராவிட மாடல் அரசின் வந்து இந்த கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா?
கல்வி கொள்ளையா அது பண்ணிட்டு தானே கேட்க. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி கொள்ளை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
காலை உணவு கொடுத்த அரசு மாடல் அரசு.
பிச்சைக்காரனா வச்சுக்கிறீன்னு சொல்லு மக்களை.
மதிய உணவு ஏற்கனவே இருந்துச்சு. காலை டிஃபன் உப்புமா கொடுத்த அரசு எங்க அரசு.
உப்புமா போடுங்க.
பள்ளிக்கூடத்து பிள்ளைய சைக்கிள் கேட்டுக்கிட்டு இருக்கு, அடுத்து ஸ்கூட்டி வேணுங்குதுங்க. மாடல் அரசு செஞ்சு கொடுக்கும்.
எதுக்கு ஏன் அப்பனோட்டு காசில் செய்கிற? உன்ற அப்பனோட்டு காசில்
விழுப்புரத்துல பள்ளிக்கூடத்தை கட்டடம் இடிஞ்சு விழுகும்.
அது 6 மாதத்துலேயே உழுகுங்க, தலையிலே உழுந்து செத்தும் போவாங்க மாணவர்கள்.
அந்த டெண்டர் போட்ட மேல நாங்கள் வழக்கு பதிவு பண்ணிருக்கோம். புதுசாக டெண்டர் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம்.
பேசிகிட்டு இருக்க எப்படி அதை அழிச்சிரு, எச்சை தொட்டு அழிச்சு போட்டு புதுசுக்கு வா. ம் ம்
அப்படி இருக்கும்போது அவன் பேத்தி லண்டனில் படிக்கிறான்.
இதுதான் கேட்கணும். இது ரொம்ப முக்கியமான இடம்டா.
ஒருத்தி சிங்கப்பூர்ல படிக்கிறான்.
சிங்கப்பூரில் படிக்குது. 2 பேர்த்தையுமே வெளிநாட்டில் தான் படிக்கிறது. அப்போ அதை தான் கேட்குறேன், நீயே ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இங்கே நெட்டிக்கிறியாச்சே, அதுலேருந்து ஒரு பழத்தை பிடுங்க வேண்டியதுதானே, அங்கே வெளிநாட்டில் பிடுங்கிறேன்னு கேட்குறேன்.
ஆமா, ராசா மக தெரியுமா? சிங்கப்பூர்ல படிக்குது.
இருக்குதா?
ஆமா, சிங்கப்பூர்ல படிக்குது.
ஆ சரி, அவங்க படிச்சுட்டு போகிறாங்கடா, நீ தான் கல்வி தந்தையாச்சே நீ.
மகளிர் அணி, உங்க மாடல் அரசின் மகளிர் அணி தலைவி யாரு?
யாரா கருமம்?
எங்க யாருன்னு இல்லையா?
உங்கள் அக்காவா?
அக்கா கனிமொழி அக்கா.
டே உனக்கே அக்காவா?
அக்கா ஃப்ரூட். அக்கா மகன் எங்க படிக்க, மகன் எங்க படிக்கிறாரு?
சரி, அவங்களுக்கு என்ன? அது சிங்கப்பூரில் படிக்குது.
அப்ப நான் என்ன தக்காளி தொக்கா?
திராவிட மாடல்னு என்ன நினைச்சிட்டீங்க?
என்ன
மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுக்கறதுக்காக உயிரோட வந்தவனுங்க.
ஏங்க பிளே கிரவுண்ட்ல ஃபுட்பாலை எட்டி விட்டா நல்லா ஸ்போர்ட்ஸ்ல அந்த காலத்துல என்னாச்சு?
நீயே கில்லிதாண்டு விளையாடுறது.
ஆமா, எங்க இருக்க பந்தெல்லாம் பார்த்து பார்த்து நான் பிடிப்பேன்.
ஏடா குண்டு விளையாடுறதுக்கெல்லாம் பந்துன்னு பேர் வச்சிட்டாங்களாடா.
அண்ணாச்சி ஃபுட்பாலில் நான் பந்தை பிடிச்சேன்னு வச்சுக்கோங்க.
ஃபுட்பாலை பிடிச்சிக்குவேன்.
ஆமா, அங்க பந்தை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, விட்டா
விடவே மாட்டேன். அந்த அம்மா செருப்பு கழட்டி நீ அடிக்கணும், அது வரைக்கும் விட மாட்டேன்.
அண்ணாச்சி நான் சொல்றேன் ஃபுட்பால்.
அதுதான்டா பந்து வச்சுக்கிறவங்க தான்.
ஆமா, அவர் வந்து இப்போ யாரு சின்ன ஒரு மையன் வந்து அதுக்கு ட்ரைனிங்கே ஃபாரின் போவாராம்.
யாரு?
ஏடா என் உள்ளே என் பேத்திய ஃபாரின்ல படிக்க கூடாதா, விளையாட போவாங்க.
என்னடா சே, ஏன்னா மாடல் அப்புறம் உங்கள் தளபதி இல்லை, அப்புறம் உங்கள் தலைவலி.
ஆமா, அப்புறம் வந்துட்டு நான் வந்து பொது மேடைக்கு வந்தாலே கவரிங் மயிர் தான் நான்.
ம் நீ கவர் மீறு தானே.
என்னை பார்த்து வந்து ஏளனமான சிரிப்புகள் அங்கங்க, எல்லா பக்கமும்.
அங்கங்கேயே எல்லா பக்கமா? அதை சொல்லு, நீ சொல்லு சொல்லு சொல்லு.
நான் சொல்றதை அப்படித்தானே சொல்ல முடியும். வழக்கு இவர் மேலே வந்து நிலுவையில் இருக்கு, தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, தீர்ப்பை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதான் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு, அப்படியெல்லாம் இருக்கும்போது
ம் ஆமாம், சொத்தை வேற முடக்கிக்கிறாங்களே போன வாரத்தில். ஆனால் அப்படி இருந்துமே நீ நெஞ்சு எவ்வளவு நெஞ்சு அழுத்தம் பண்ண உனக்கெல்லாம். டே வந்து இழிச்சிட்டு வேற நிற்கிற.
இல்லை, நான் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன்.
என்ன கட்டாயம் சொல்ல,
மாடல் அரசுல மந்திரியா இருந்துக்கிட்டு
நாசமாக போன. ம்
என் மேல வழக்கு இல்லைன்னா அது எனக்கு அவமானம்.
அவமானம்டா ஐயா.
அவமானம்.
ஏடா உங்கள் கட்டுமரம்
மாடல் அரசின் மந்திரியை மேல ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னா மந்திரிக்கு தகுதியானவனா?
என்ன தகுதி? அதை எனக்கு சொல்ல வரேன். உங்கள் கட்டுமரம் தம் பொண்டாட்டியுமே பைத்தியருன்னு சொல்லி சிறை வழக்கு போட வச்ச ஆள் என்ன
ம், ஆள் வேற சோத்துக்கு வழி இல்லாதவன் அவன் செய்வானா?
செய்ய மாட்டான்டா. நீ எல்லாம் வச்சுட்டு காசுக்கா எல்லாம் செய்ய வச்சு நீ இப்படி இல்லாமல் உன் பேத்தி கொண்டு போய் சிங்கப்பூர்ல லண்டன்லையும் படிக்க வச்சு போட்டு இங்கே இருக்கிற என் பிள்ளைகளுக்கு எங்கள் சொந்தக்கார பிள்ளைகளுக்கு ஸ்கூட்டி இலவசமாக தர்றேன், உதயநிதிக்கு ஓட்டு போடுன்னு இப்போவே.
காலை உணவு,
ம் காலை உணவு அதுதான் காலையில் சோறு திங்கிற கூட வக்கில்லாம என்ற மக்களை கொண்டு நிறுத்தி போட்டு உன்ற ஏகத்தாள மயிறு ஸ்கூட்டிக்கு பேசிட்டு இருப்ப நீ.
காலை உணவு கொடுக்குறோம். ஆமா ஆமா.
ஏடா ம் இதில் இன்னொன்று வேற பெருமை மயிறு, இந்த கவரிங் மயிருக்கு பெரும் மயிர் என்னன்னா என்னது, நான் முதல்வன் திட்டமா?
அடுத்த ஸ்கீம் தேர்தல் நேரத்தில் தான் அறிவிக்க கூடாது என்னாச்சு? ஆமா, அந்த முதல்வன் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா,
அது என்னது அது? ம் வெளிநாட்டில் படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து
ஆமா, ஃபாரின்ல இருக்கக்கூடிய
யார்? உன் பேத்தீக, உன் பேத்தீக, உங்கள் ஃப்ரூட் அக்காவோட பையன், இந்த நீலகிரிக்காரரோட பையன் எல்லாம் வருவீங்க ஆட்டிட்டு.
படித்தவர்கள் ஆமா வந்து அதுக்கு ஒரு தனி செயலகம் அமைச்சு வெளிநாட்டு கல்வி
எங்களுக்கு சொல்லு. ம் அதுக்கு ஒரு மக்கள் வரி பணத்தை அப்படிக்கா கொஞ்சம் ஆட்டை போடுறதுக்கு தயாராகிட்டு பேசிட்டு இருக்கிறார். ம் ம் வெளிநாட்டு கல்வி என் பிள்ளைகளுக்கு நீ கொடுத்துருவேன்.
கரெக்டா? ஆமா, சொல்லித்தர போறோம்.
அதை தாண்டா நான் கேட்க வர்றேன். இப்போ பிள்ளைங்க ஸ்கூட்டி வேணும்னு கேட்டாங்களா, நீயா அவங்கள தூண்டி விட்டு
இல்லை அண்ணாச்சி, எனக்கு கல்வி முறை மேல மக்கள் மாணவர்கள் மேல தவறு.
மாணவர்கள் மேலே தவறா? ஏன் என்னாச்சு?
50,000 பேர் தமிழ் பாடம் எழுத பரிச்சை எழுத வரலைங்க. போன வருஷம் இது
அந்த அளவுக்கு திராவிட மாடல் வந்து தமிழை வளர்த்து நிறுத்திக்கிறேன்.
50,000 பேர் பரீட்சை எழுத வரல.
ஏன்னா அவன் படிக்கலடா, பரதேசி பரதேசி. தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் படிக்காமல் அந்த குழந்தை என்றாவன்னு யோசிச்சு இவன்
அதைத்தான் நான் யோசிக்கிறோம். சரி, இனி வந்து வெளிநாட்டுல இருந்து ஆளுகளை இறக்குனாத்தான்
இறக்குனாதான் இவன் கமிஷன் அடிக்க முடியும்.
உள்ளூர்காரி போராட்டம் பண்றானுங்க, சம்பளம் கொடுக்குறாங்க.
எப்படி வாத்தியாருக்கு போராட்டம் பண்ணுறது இவனுக்கு ஒரு பிரச்சனையாமா. ஆனால் இவன் வந்து 25 கோடி கொண்டு போய் இந்தோனேசியாவில் போட்டு வருஷத்தில் 1000 கோடி வெளியே கொண்டு வருவானாமா.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.